என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் ஓர் பேரதிர்ஷ்ட செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய தினம் சனி மகா பிரதோஷ நாளில் உன் வராகி நான் சொல்கின்ற இந்த 5 பொருட்களில் ஏதேனும் ஒரு பொருளை நீ சிவபெருமானினுடைய கோயிலுக்கு வாங்கி கொடுத்து விட வேண்டும். ஐந்தையும் முடிந்தால் வாங்கி கொடுக்கலாம். முடியாதவர்கள் இதில் ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி கொடுப்பார்களானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை கெட்ட விஷயங்களும் நீங்கி உனக்கு நன்மைகள் நடக்க தொடங்கும். சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி மகா பிரதோஷ நாள் என்பதனால் இந்த நாளில் சிவபெருமானையும் சனீஸ்வரரையும் வழிபடும் பொழுது உனக்கு சனி பகவானால் வரக்கூடிய எந்த தீமைகளும் உன்னை நெருங்காது. அவரே உனக்கு நல்லாசிகளை வழங்கி விடுவார் என்பதனை மறந்து விடாதே. இப்படி என் குழந்தைக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்ட நாளில் உன் தாயானவள் நான் சொல்வதை செய்து உனக்கான நல்லருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகின்றது, ஏது தருகின்றது என்று எண்ணி கவலைப்படாமல் உன் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒவ்வொரு நாளும் உனக்கு மனமகிழ்ச்சியும் மன சந்தோஷமும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு என்றாவது ஒரு நாள் தீர்வு கிடைக்கும் என்று நான் சொன்னதற்கு அர்த்தம் இப்பொழுதாவது என் பிள்ளைக்கு புரிகின்றதா? சில காலமாகவே உனக்கு பல நல்ல விஷயங்களை உன் அம்மா எடுத்து தந்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் நீ பின்பற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையை, நீ ஒரு முறை நன்றாக எண்ணிப்பார். இப்பொழுது தெய்வத்திற்கு இந்த பொருளை வாங்கி கொடு என்று நான் சொல்கிறேன் என்றால் அதை நீ கொடுத்து விட்டவுடன் உன் வாழ்க்கையில் ஓர் பேரதிசயம் நடக்கும், ஒரு நல்ல மாற்றம் நடக்கும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம்? சிவபெருமானை சென்று அவருக்கு ஒரு பொருளை நீ வாங்கி கொடுக்கும் பொழுது உன்னுடைய மனது மிகுதியான அமைதி அடையும். உன்னுடைய மனதிற்கு நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். நாம் தெய்வத்திற்கு அருகில் சென்று தெய்வத்திற்கு வேண்டிய விஷயங்களை வாங்கி கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம் என்கின்ற ஒரு மனநிறைவு உனக்கு கிடைக்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் கண் முன்னால் தெரிய வரும்.
என்னவாக போகிறதோ இந்த வாழ்க்கை என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருந்த என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை உனக்கு இதைத்தான் கொடுக்கப் போகிறது என்பதனை உறுதியாக சொல்லிவிட உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகள் எல்லாம் போதும். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமான பல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ எத்தனை முறை இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட்டிருந்தாலும், எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுத்திருந்தாலும், இனி கொடுக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் உணர்ந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளையே, நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியான தருணத்தில் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது எல்லாம் உனக்கு சாதாரணமான விஷயமாக ஒருபொழுதும் தெரிந்துவிடக்கூடாது. நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் எத்தனை இடைஞ்சல்கள் உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து விடும் அல்லவா? அதனால் பல தீய சக்திகள் உன்னை நெருங்க விடாமல் பல விஷயங்களை செய்யத்தான் செய்யும். அப்படி செய்யும் பொழுது நாம் எந்த வகையிலுமே அதை தடுத்து நிறுத்திவிட முடியாதபடிக்கு பல சூழ்ச்சிகள் உன்னை சுற்றி வரும் பொழுது இந்த வராகி அதையெல்லாம் ஒரு நொடியில் முறியடித்து விட்டு உனக்கான நல்ல விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் ஓடோடி வருவேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. அப்படி உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நன்மைகளை பற்றியும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானினுடைய அருளோடு உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் என்னவென்பதனையும் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுதுமே எதுவுமே நடக்காது என்று சொன்னவர்கள் இங்கு ஏராளம். அவர்கள் முன்னிலையில் நீ இப்பொழுது இந்த நிலையிலாவது நிற்கின்றாயல்லவா என்பதனை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. ஒவ்வொரு நாளுமே உனக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே மிகுதியான கண்ணீரையும் கவலையும் கொடுத்து விட்டது. இனிமேலும் அதுவெல்லாம் இங்கே நிரந்தரமாக இருக்கக்கூடாது. எல்லாமும் நல்லபடியாக சரியாகி இந்த வாழ்க்கையில் நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும். தெய்வத்தை மிக அருகாமையில் நெருங்கிச் சென்று நாம் பார்க்கிறோமானால் தெய்வத்தின் அன்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். எல்லோராலும் அதை செய்துவிட முடியாது. என் குழந்தையே, நான் ஒன்று கேட்கின்றேன். இன்று சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் சென்றால் மட்டும்தான் அது உண்மை. நீ எத்தனையோ தடங்கல்கள், எத்தனையோ பிரச்சனைகள், இந்த நேரத்தில்தான் வீட்டினுள் சண்டைகள் வரும். இப்படி பல துன்பங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வரும் பொழுது உன்னால் அங்கே செல்ல முடியாமலேயே போய்விடலாம். யாருக்கு சிவபெருமானினுடைய அருள் கிடைக்கின்றதோ, யாருக்கு தெய்வத்திடமிருந்து நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் நினைத்த மாத்திரத்தில் தெய்வத்தை தேடி ஓட முடியும். இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து இவர்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்திற்கு என்ன தேவை, எது தேவையில்லை என்பதனை புரிந்து நீ எப்பொழுதுமே நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தைக்கு இன்று நான் சொல்லப்போகின்ற இந்த 5 பொருட்களும் என்னவென்று தெரிந்து கொள்வதில் அத்தனை ஆர்வமாக இருக்கின்றதல்லவா? உனக்கு தெரிந்திருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏனென்றால் என்னுடைய கடமை நான் சொல்ல வேண்டிய நேரத்தில் உனக்கு சரியாக சொல்லிவிடுகின்றேன். அதனால் இதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்டாயானால் உனக்கான மகிழ்ச்சி உன்னை வந்து சேர்வதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. திரியோதசி திதியில் இன்று சனி மகா பிரதோஷத்தினுடைய நேரத்தில், அதாவது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ நேரமாகும். இந்த நேரத்தில் என் குழந்தை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் மறந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப தொடங்கு. உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ சொல்வாயானால் எப்பொழுதுமே உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். மனமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நீ மாற்றி அமைத்து விடுவாய். சிவபெருமானை வணங்க வேண்டிய நேரம் இன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இந்த நேரத்தில் என் குழந்தையை இன்று சிவன் கோயிலுக்கு சென்று அவர் முன்னால் உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் ஒப்படைத்துவிடு. நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் எப்படி உனக்கு புதிதாக கிடைக்கின்றதோ அதுபோலத்தான் இந்த பிரதோஷ நாள் சனி மகா பிரதோஷ நாளாக கிடைத்திருப்பதை எண்ணி மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். இன்று இப்படி ஒரு வாய்ப்பு சிவனிடத்திலிருந்து நமக்கான அன்பை பெறுவதற்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் செய்து விடாமல் நீ தவிர்த்து விடக்கூடாது. அதனால் இந்த நாளில் நீ சிவபெருமானுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய 5 பொருட்களை பற்றி நான் நிச்சயமாக உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்துவிட்ட பல விஷயங்கள் பல இன்னல்கள் என்று இதையெல்லாம் நீ தாண்டி வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தை, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படாதே. இனி உனக்கு இந்த வாழ்க்கை பல நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். என் தங்கமே, இன்று சனிக்கிழமை நாள் என்பதனால் நீ சனி பகவானையும் வணங்கி அவரினுடைய பார்வை உன் மீது படாமல் உனக்கு நல்லது நடக்க அவரிடத்திலிருந்து ஆசிகளை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற நாள் யாருக்கும் சட்டென்று வாய்த்து விடுவதில்லை. யாருடைய வாழ்க்கையிலும் சட்டென்று நடப்பதும் இல்லை. எப்படியாவது நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று முயற்சியை நீ எடுப்பாயானால் நிச்சயமாக அதிலிருந்து உனக்கான வெற்றியும் உன்னை வந்து சேரும். இன்று சிவபெருமானினுடைய கோயிலுக்கு நீ வழங்க வேண்டிய 5 பொருட்களை இப்பொழுது உன் அம்மா நான் வரிசையாக சொல்கின்றேன். முதலாவதாக இளநீர், இரண்டாவதாக பசும்பால், மூன்றாவதாக தயிர். இந்த மூன்றுமே எதற்காகவென்றால் இந்த மூன்று பொருட்களும் உடலுக்கு குளுமையை இந்த பொருட்களை கொண்டு தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்யும் பொழுது எப்படி இந்த பொருட்கள் உடலுக்கு குளுமையை கொடுக்கின்றதோ அதுபோல தெய்வமும் மனம் குளிர்ந்து உன்னை குளிர வைத்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக நான் சொல்கின்ற இந்த செய்திகள் எல்லாமே உண்மையானது. ஒருபோதும் யாரும் இந்த வாழ்க்கையில் உன்னிடத்தில் பொய்யுரைப்ப கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் நீ செய்த விஷயங்களோடு இனிமேல் இந்த நாளில் நீ நான் சொல்வது போல வில்வ இலையை சிவபெருமானுக்கு கொண்டு மாலையாக சூட்டி சாற்றலாம். அடுத்ததாக சிவனுக்கு பிடித்த மிகவும் ஒரு பொருள் என்றால் அது தாமரை மலர். அதாவது இந்த வராகி சொன்ன 5 பொருட்களையும் என்னவென்று கவனித்து கொண்டாய் அல்லவா? இளநீர், பசும்பால், தயிர், வில்வம் இலை மற்றும் தாமரை பூ. இதையெல்லாம் என்றும் அன்றாடம் உன் வாழ்க்கையில் நீ சேர்த்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நன்மையாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறதோ அதை நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதும் போல என் குழந்தை, இன்று இந்த பிரதோஷத்தினுடைய நாளில் இந்த தாயானவள் என் கண்களில் பட்டு என்னிடத்திலிருந்து உனக்கு இது போன்ற நல்ல செய்தி கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. என் குழந்தையை, தெய்வம் மனம் குளிர்ந்து உனக்கு வேண்டிய அறங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் நான் உனக்கு நிரூபிக்க பல முயற்சிகளை செய்துவிட்டேன். ஆனால் ஒவ்வொரு முயற்சியையுமே என் பிள்ளை நீ சரி செய்துவிட்டு அதற்கான வெற்றியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயானால் உனக்கான வெற்றி இந்த பிரதோஷ நாளில் சிவபெருமானின் அருளோடும் நந்தி தேவரின் அருளோசியோடும் உன் கைகளில் வந்து கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாம் நினைத்தால் தெய்வத்தின் அருகில் சென்றுவிட முடியாது. தெய்வம் நினைத்தால் மட்டும்தான் நாம் தெய்வத்தின் அருகில் செல்ல முடியும். அப்படித்தான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை தெய்வத்தோடு உன்னை பின்னி பிணைத்திருக்கின்றது. இது போன்ற நாளில் தெய்வத்திடமிருந்து உனக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை நிச்சயமாக உன் தாயானவள் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் சரிவர புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொண்டால் மட்டும்தான் இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது உனக்கு தெரிய வரும். சிவபெருமானின் அருளை பெற வேண்டிய நாளைய தினம் நான் சொன்ன இந்த 5 பொருட்களுள் ஏதேனும் ஒன்றை வாங்கி கொடுத்து நீ மனதார சிவனினுடைய அருளை பெற்றுவிடு. என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்கு பல நன்மைகள் நடக்க தொடங்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதையுமே செய்வதற்கு முன்பாக நம்பிக்கை வேண்டும். இந்த 5 பொருளில் ஒரு பொருளை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று மட்டும் நீ நினைத்தால் போதாது. அதை மனதார நாம் தெய்வத்திற்கு கொடுக்கின்றோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ வாங்கி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாம் கண் முன்னே நடந்தாலும் நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் அது உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமும் அங்கே எஞ்சி இருக்கிறது என்பதனை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை மறந்து விடாதே. நினைப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒரு நொடியில் நடந்துவிடும் என்றால் இது போன்ற தெய்வத்திற்கு உகந்த நாட்களில் அவர்களின் மனதை குளிர வைத்து சட்டென்று பெற்றால் மட்டும்தான் முடியும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.